ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பான வணக்கம். கிருஷ்ண பரமாத்மா எல்லா ஓ- போரையும் முடிச்சுட்டு வந்து ஓய்வு எடுப்பாராம். ஓய்வு எடுக்கும்போது ஒரு மரத்து மேலே படுத்து தான் ஓய்வு எடுப்பார். படுத்துட்டு இருக்கும்போது தூக்கத்திலேயே அவருடைய கட்டை விரலை ஆட்டிக்கிட்டே தான் தூங்குவாராம். அது அவருடைய பழக்கம். அந்த பக்கமாக போகிற ஒரு வேடுவர், மரத்து மேலே ஏதோ அசைவு இருக்குதே, அங்கே ஒரு அணிலோ முயலோ இருக்குது, நம்ம ஒரு வி அல் அம்பு விட்டால் அது நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சி அந்த வேடுவர் அம்பு அந்த கரெக்டாக அசைவை பார்த்து விடுறாராம். விட்ட உடனே தான் தெரியுது அது முயலும் இல்லை அணிலும் இல்லை, கிருஷ்ண பரமாத்மா கட்ட விரலுன்னு சொல்லிட்டு. அச்சோ ஐயா, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாராம். அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாராம், அழாதப்பா, போன பிறவியில் நீ வாலியா பிறந்த, நான் வந்து ஸ்ரீராமரா அவதரிச்சிருந்தேன். வாலியை வந்து நேரடியாக நின்று யாராலையும் போர் புரிய முடியாது. ஏன்னா வாலிக்கு முன்னாடி யார் நின்னாலும் அவங்களுடைய பாதி சக்தி வாலிக்கு போயிடும். அதனால் உன்னை நான் அப்போ மறைஞ்சிருந்து உன் உயிரை எடுத்தேன். அதனுடைய பாவ கணக்கு இந்த பிறவியில் உன் கையால் எனக்கு மரணம். அதனால தான் இப்போ நீ எனக்கு விட்ட, அதனால் நீ கலங்காத அப்படின்னு சொல்கிறான். கடவுளாகவே இருந்தாலும் நம்ம எந்த பிறவியில் செஞ்சாலும் அடுத்தடுத்த பிறவிக்கு அது கண்டிப்பாக தொடரும். அதனால் யாருமே தெரிஞ்சு எந்த பாவத்தையும் செய்யாதீங்க. நன்றி.